தேனி அருகே லட்சுமிபுரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாக கூட்ட அரங்கில் ஆறாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி அளவில் தேனி வழக்கறிஞர்கள் சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடந்தது. தேனி வழக்கறிஞர்கள் சங்கத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா லட்சுமிபுரம் தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடந்தது. மூத்த வழக்கறிஞர்கள் பாலசுப்ரமணியன், மனோகரன் தேர்தல் அலுவலராக செயல்பட்டு பதவியேற்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினர். நிகழ்ச்சியில் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். விழாவிற்கு மாநில ஜாக் மாநில தலைவர் நந்தகுமார், ஜாக் மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணி, மதுரை வழக்கறிஞர் சங்க தலைவர் பாஸ்கரன், திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்க முன்னாள் தலைவர் ஆனந்த முனிராஜ், போடி வழக்கறிஞர் சங்க தலைவர் கணேசன் மற்றும் பெரியகுளம் வ- வழக்கறிஞர் சங்க செயலாளர் நாராயணன், வழக்கறிஞர் சங்கம் பெரியகுளம் தலைவர் காமராஜ், அரசு வழக்கறிஞர் குணசேகரன், மூத்த வழக்கறிஞர்கள் வீரசிகாமணி, சிறுவர்கள் நீதி குழும உறுப்பினர் ராஜா, உயர்நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் முகமது யாஸ்மின் பர்வீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வில் புதிய பொறுப்பாளர்களாக தேனி வழக்கறிஞர் சங்க தலைவராக சந்தானகிருஷ்ணன், செயலாளராக செல்வகுமார், பொருளாளராக கார்த்திகேயன், துணைத் தலைவர்களாக பாலமுருகன், கணேஷ், ஆறுமுகம், பாண்டியராஜன், இணைச் செயலாளர்களாக தமிழ்மணி, லோகநாதன், முத்து செல்வம், துணைச் செயலாளர்களாக மகாலிங்கம், வித்யா, ஆனந்தகுமார், கமல்ராஜ் உள்ளிட்டோர் புதிய பொறுப்பாளர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். மேலும் உறுதிமொழியும் ஏற்றனர். இந்த விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட மூத்த மற்றும் இளம் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.